ஏய் ஓகேடி, டிராமா பர்ஃபெக்ட்டா இருக்கா? பார்த்தோன்னு நம்பூர்லடி.
பர்ஃபெக்டா தான் இருக்கு. ஆனாலும் வேற யாராவது இந்த நேரம் வந்து என்னம்மா ஆக்சிடென்ட் ஆயிட்டா ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டா உன் நிலைமைய நினைச்சு பாரு. எதுக்குடி இப்படி ஒரு ரிஸ்க்கு?
ஏய் சும்மா பல்ல பல்ல காமிக்காதடி. ஏதாவது மோட்டிவேஷனா பேசு, டிமோட்டிவேஷனா பேசாத, ஓகேவா? சரி நீ இப்படியே இங்க நிக்காத, அவரு இப்ப வர்ற டைம் போ, அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கோ. எனக்கு வர்ற அவரு அங்க இருந்து என்டர் ஆகும் போதே சிக்னல் கொடுத்துரு. சோ அவ சொன்ன மாதிரி வேற யாராவது ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வச்சுட்டா நம்ம நிலைமை. கடவுளே, அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது. கார்த்திக் தான் வரணும். அவர் தான் வந்து என்ன அவர் கையால தூக்கி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். இது மட்டும் நடந்துட்டு கண்டிப்பா அவர் என்ன அக்செப்ட் பண்ணிப்பாரு.
ஏய் ஹெட்ஃபோன் ஒழுங்கா ஒர்க் ஆகுதாடி? செக் பண்ண கால் பண்ணேன். அப்புறம் அந்த பிளட் வச்சிருந்தில்ல, அதாண்டி ஃபேக் பிளட், அத கொஞ்சம் மண்டையில அப்புறம் பருமண்டையில ஹேர் தெரியல அப்படிதான் ஊத்திக்கோ, அப்பதான் நம்புற மாதிரி இருக்கும்.
என்னது ஹேர்ல விடமா? ஹேர்ல விட மாட்டேப்பா, அதுவும் ஃபேக் பிளட். என்னென்ன கலந்தானோ யாருக்கு தெரியும்? ஏண்டி என் முடி நல்லா இருக்கு உனக்கு பிடிக்கலையா? நெத்தியில வேணா விடுறேன், கையில கொஞ்சம், ஷோல்டர்ல அங்கங்க ஊத்துறேன், போதுமா? வர்ற ரெடி.
இல்லடி பார்ட்டி இன்னும் வரல. ஆனா ஒரு ஆளு அங்க இருந்து வாக்கிங் வர மாதிரி வந்துட்டு இருக்காரு. ஆனா எவன் உன்னை பார்க்க போறாருன்னு நினைக்கேன். அவரை தான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுவாருன்னு நினைக்கேன்.
இது வேறயா? சரி யாருனாலும் வரட்டும், பாத்துக்கிறேனா. கார்த்திக் வந்தா எனக்கு அலர்ட் கொடுத்துருடி. திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்காத. ஏதாவது சொதப்புனா மகளை டின்னு கட்டிட்டு பாத்துக்க.
ஐயோ ஐயோ, யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஸ்கூட்டி, ஐயோ இந்த பொண்ணுக்கு அடிபட்டுச்சு போல இருக்கு. இம்மா பெரிய ரோட்ல ஒரு ஆள் கூட என்ன ஏதுன்னு கேட்கல. ச்சே, இந்த நாடே கெட்டு போச்சு, கெட்டி குட்டிச்சவடா போச்சு. ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கா, அதுவும் நடு வீதியில என்னன்னு கேட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண கூடவா இந்த ஊர்ல மனசாட்சி செத்து போய் கிடக்கானுங்க. பாப்பா பாப்பா, நல்ல வேளை முழுசா இருக்கு இந்த பொண்ணு. பாப்பா பாப்பா, எந்திரிமா எந்திரி, என்னாச்சுமா உனக்கு? பைக்ல எதுவும் இடிச்சுட்டாங்களா? இல்ல பைக் தெரியாம ஓடி நீயே கீழே வந்துட்டியா? எந்திரிமா எந்திரி, என்ன சோடாதான் ஆயிட்டு வரேன்.
என்ன பாப்பாவா? என்னய்யா ஏன் எதுக்கு இவ்வளவு தூரம் கத்தி கூப்பாடு போட்டுட்டு இருக்க? பாத்து இல்ல எல்லாரும் பாத்துட்டு பேசாம போறாங்கல்ல, அது மாதிரி நீ போயேன்.
ஐயோ என்னம்மா இப்படி பேசுற? ஐயோ பாவம், சின்ன பிள்ளையா இருக்கு, மண்டையில எதுவும் அடிபட்டு மூளையில குழம்பிருச்சு என்னமோ, அதான் இப்படி மாத்தி மாத்தி பேசுதுன்னு நினைக்கேன். நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. இப்ப ஆம்புலன்ஸ் போன் போடுங்க, உனக்கு மண்டையில ஏதோ அடிபட்டுருக்குன்னு நினைக்கேன்.
யோ யாருக்கு மண்டையில அடிபட்டிருக்கு? யாருக்கு அடிபட்டிருக்கு? உன்னை நான் எதுவும் உதவி கேட்டனா? கேட்கல, பாத்துட்டு பேசாம போயேன். கால் எதுக்கு எடுத்து போல இருக்கு, போயா பிளீஸ்.
என்ன இந்த பொண்ணு போய போய உண்மையிலேயே வரட்டுக்கு அடிபட்டு மண்டை எதுவும் குழம்புலையா?
ஐயோ கார்த்திக் வர அந்த டைம் வந்துடக்கூடாதே. இவன் எப்படி அடிச்சு வரட்ட புரியவே மாட்டுக்க.
இங்க பாருங்க சார், இது ஒரு யூடியூப் சேனல். அதோட வீடியோ ரெக்கார்டிங். அங்க அந்த மரத்துக்கு பேக்ல ஒரு பொண்ணு நிக்குது பாருங்க, ஷூட் பண்ணிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு இந்த காலத்துல இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்தா மனித நேயங்கிறது இருக்கு. அதுக்காக தான் இப்படி ஒரு ப்ரோக்ராம் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. நீங்க ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிட்டே இருங்க சார்.
அட ஆமா, மரத்துக்கு முன்னா ஒரு புள்ள நிக்குது. அடச்சி, இந்த காலத்துல எது எதை படம் பிடிக்கணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போச்சு. வர வர இந்த பிள்ளைகளுக்கு போய் நம்ம உதவி செய்யணும்னு நினைச்சோம் பாரு. என்னம்மா இது, வர வர எதை எதை படம் பிடிக்கணும், எதை எதை வெளியே போடணும் அப்படின்ட்டு எந்த இதுவும் இல்ல இந்த காலத்து பிள்ளைகளுக்கு. ச்சே, எப்படியும் போங்க, காலம் கெட்டு போய் கிடக்குது. என்ன சொல்ல, நம்ம இன்னும் எவன் படுத்துக்கிறதா நம்ம பாட்டு நமக்கு என்னன்னு போயிட வேண்டியதுதான்.
அப்பா நல்ல வேலை அந்த அரமட்டையும் போயிட்டான். காப்பாத்துறேன்னு பேர்ல டார்ச்சர்ல பண்றாரு. ஏய் அந்த கார்த்திக் தான் வர்றாருன்னு நினைக்கிறேன். எனக்கு அவருக்கு பார்த்துட்டு. ஏய் கார்த்திக் தான் வர்றாரு. ஏய் அந்த பிளட் ஊத்திக்கடி.
ஐயோ ஐயோ, இருந்த பிளட் அவ்வளோத்தையும் ஊத்திட்டோமே. சரி இருக்கட்டும், கண்ணை முன்னாடி ஆக்ட் பண்ணுவோம்.
ஐயோ ஆக்சிடென்ட், ஏதோ லேடி போல இருக்காங்களே, ஸ்கூட்டிலாம் இருக்குது. ஷோ, இவ்வளவு பெரிய ரோட்ல ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, யாரும் பார்க்கலையா? ச்சே.
கார்த்திக் வந்துட்டாரு. நம்ம பார்த்து கண்டிப்பா நம்பிடுவாரு. இன்னைக்கு நடிக்கிற நடிப்பு கார்த்திகே கவுந்துருவாருன்னு பாரு.
ஐயோ இந்த பொண்ணா? ஐயோ பாவம்ல. மகா தானே நேம்? மகா, மகா, ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. மகா, மகாலட்சுமி, என்னாச்சு? ஐயோ வாட்டர் பாட்டில் வேற கொண்டு வரலையே. நல்லா அடிபட்டிருக்கு போல இருக்கு, ப்ளீடிங் ஓவரா இருக்கு. I think ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்கும் போல இருக்கு ஆக்சிடென்ட் ஆகி. முத ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். என்ன இந்த பொண்ணு தும்மல் போடுது? மயக்கத்துல இருக்கிறவங்க எப்படி தும்மல் போடுவாங்க? ஐயோ ஒன்னும் புரியலையே. I think half an hour ஆன மாதிரி இருக்கு ஆக்சிடென்ட் ஆகி. டீப் மயக்கத்துல இருந்தாலும் தும்மல் வருமா? ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலே இது ஆக்சிடென்ட் தானா? பிளட் வேற வருது. I think இது ஒரிஜினல் ஆக்சிடென்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியுது ஏதோ செட் பண்ண மாதிரி. அதுவும் இல்லாம ஆக்சிடென்ட் ஆனா பேக் சைட்ல ப்ளீடிங் ஆகும், இல்ல ஃப்ரண்ட்ல அடிபடும், இல்லையா கையில கூட அடிபடலாம். இது சம்பந்தமே இல்லாம மூக்கு பக்கத்துல லிப்ஸ் பக்கத்துல ரத்தம் வருதுன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்கு. இந்த பொண்ணு சும்மாவே ஃப்ராடு, ஏதோ ஃப்ராடு வேலை பண்றது. ஏதோ ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி கிடக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம பார்க்கணும்னு என்ன இருக்கு? நமக்கு என்ன தலையெழுத்தா? நமக்கே 1000 வேலை இருக்கு. இதுல இவங்களை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ப்ரொசீஜர் பார்த்து நமக்கு தேவையில்லை. எப்படியும் எப்படியும் போட்டு நமக்கு என்ன?
நீ எப்படி பேசுற? என்னெல்லாம் கனவு கண்டு தெரியுமா? உன் கையால அப்படி என்னைய தூக்கி கார்லயோ ஆம்புலன்ஸ்லயோ கூட்டிட்டு போற மாதிரி, அப்படியே ஒரு டூயட் சாங் பாடுற மாதிரி, 2 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற மாதிரி என்னெல்லாம் கனவு கண்டேன். யாரோ எவரோ சொல்றீங்க. ஒருவேளை நம்ம தும்மல் போடுறத கவனிச்சிருப்பாரோ? இருக்கலாம். விளைஞ்ச மண்டையன் கவனிச்சிருப்பான்.
ஆமா, எப்ப பாரு இவ கூட சுத்திக்கிட்டே தெரியுமா ஒண்ணு. அநேகமா அது இந்த சரௌண்டிங்லாம் எங்கேயோ நிக்கும், நம்மள வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கும். எல்லாம் இதுக்குள்ள டிராமா. வரட்டு, அது வரை வெயிட் பண்ணுவோம்.
ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு? என் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு? ஐயோ தண்ணி கேட்டா இந்த பக்கத்துல போய் வாட்டர் பாட்டில் புடிச்சிட்டு இருந்துக்குள்ள ஆக்சிடென்ட் ஆயிட்டா. ஐயோ ரத்தம்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. என்ன சார் தெரிஞ்சவர் தானே நீங்க, எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு ஆம்புலன்ஸுக்கு தான் ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக கூடாது? ஐயோ நீங்க தான் டாக்டர் ஆச்சே, உங்க கிளினிக்கே தூக்கிட்டு போயிருக்க கூடாதா சார்? இவ்வளவு தானே உங்களோட பழக்கம்? மகாலட்சுமிக்கு உங்களை எவ்வளவு தூரம் பிடிக்கும் தெரியுமா? தள்ளுங்க சார்.
சூப்பர் ஆக்டிங், பெர்ஃபெக்ட். ரெண்டு பேரும் நல்ல ஒரு சினிமாவோ இல்ல சீரியல்லையோ நடிச்சீங்கன்னு வைங்களேன், சூப்பரா படம் பிச்சுட்டு போகும். சீரியல் 1000 எபிசோட் தாண்டி போகும். பக்கா பிளானிங், பக்கா ட்ரைனிங். ஆமா, இது ரெண்டுல முதல் இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு? இல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதுக்கு கேக்குறேன்னா, என் கூட படிச்ச பையன் நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரா இருக்கான். நல்ல ஸ்டோரி, நடிக்கிறதுக்குலாம் ஆள் இல்லைன்னு தேடிட்டு இருந்தான். நீங்க ரெண்டு பேரும் நடிக்கிற நடிப்பு படத்தோட ஸ்டோரி எங்கேயோ போகும். அதான் உங்க ரெண்டு பேரையும் ரெஃபர் பண்ணலாம் தான். ரெண்டு பேரும் நல்லா ஆக்ட் பண்றீங்க. என் ஃப்ரெண்டோட ஸ்டோரியில வேணா ஜாயின் பண்ணிக்கோங்களேன். உங்களுக்கு எல்லாம் ஒரு வேலை இல்லையா? மனுஷன் காலையில 1000 வேலையில 1000 டென்ஷன்ல கிளம்பி போயிட்டு இருக்க நேரம் ரோட்ல ஆக்சிடென்ட் மாதிரி இப்படி செயின் போட்டுட்டு இருக்கீங்களே நீங்களாம். இன்னும் சொல்லதுக்கு இல்லை எனக்கு.
என்ன சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கான ஒரு மனிதாபிமானம் இல்லாட்டா கூட நடிப்பு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் ஓவரா தெரியலையே சார்? பாருங்க சார், மகா சார், உங்க மகா சார். நியாயமா பார்த்தா நீங்க உங்க கையால அவளை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கணும். அது செய்யாட்டா கூட பரவாயில்ல, அதுக்கு இப்படி இன்சல்ட் பண்ணுவீங்க? ச்சே, உங்க மேல உள்ள மரியாதை மதிப்புமே போச்சு சார்.
நான் எங்க இருக்கேன்? அப்பா தலை வலிக்குதே. ஹாய் கார்த்திக், நீங்க எப்போ வந்தீங்க? ஏண்டி ஆக்சிடென்ட் ஆனா ஒரு பவுடர் தண்ணி தெளிச்சா நான் எந்திரிக்க மாட்டேன். இதுக்கு நீ இவருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்க உன்னையெல்லாம். ஐயோ தலை இருக்கேன் சார், ஒரு கையை பிடிங்க சார்.
இங்க பாரு மகா, நீ ஓவர் எக்ஸ்ட்ரீமா போயிட்டு இருக்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. காலங்காத்துல அவன் அவன் 1000 டென்ஷன்ல போயிட்டு இருப்பான். இப்படி ஒரு ஆக்டிங், இப்படி ஒரு டிராமா. ஆமா, எதுக்காக இந்த டிராமா ஆக்டிங்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னோட மனசுல உள்ள ஒப்பீனியன் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் மறுபடியும் மறுபடியும் என்ன ஃபாலோ பண்றது சுத்தமா எனக்கு பிடிக்கல.
புரியுமா, அதோ ஒரு பேக்கரி தெரியுது பாரு, அங்க உனக்கு என்ன தேவையோ போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வரேன், ஓகேவா?
இங்க பாரு மகா, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. இவருக்கு உன் மேல எந்த அபிப்பிராயமும் இல்ல. அவர்கிட்ட பேசும் போதே தெரியுது, நீ தான் வீணா மனசுல கற்பனைய கோட்டையா கட்டிட்டு இருக்க. தேவையில்லாம இவர் பெரத்தல அலைஞ்சு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத. சரியா? சீக்கிரம் வந்து சேரு. எனக்கு பிடிச்ச ஐட்டமா அந்த ஹோட்டல்ல இருக்கு. அன்னைக்கே சாப்பிடணும்னு நினைச்சேன். நான் ஆர்டர் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். கால் மணி நேரத்துல வந்தேன்னா 1000 ரூபாய் முடியும். அதுக்கு மேலேனா நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஐயா ஜாலி. பிரியாணி, ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ், பீஸா, பர்கர் எல்லாம் எது எது சாப்பிடணும்னு இவ்வளவு ஆசைப்பட்டோமோ எல்லாம் இன்னைக்கு சாப்பிட வேண்டியதான். எப்படி பார்த்தாலும் இவ வர அரை மணிக்கு ஆயிரும்.
இங்க பாரு மகா, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? இப்படிலாம் பண்ணி உன் டைமும் வேஸ்ட் பண்ணி என்னோட டைமும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க.
என் பேரை மகான்னு நீங்க கூப்பிடும் போதுதான் அவ்வளவு அழகா தெரியுது. சத்தியமா உங்களுக்கு தெரியல எதுக்காக எப்படிலாம் பண்றேன்னு?
இங்க பாரு, எனக்கு உன் மேல இல்ல, எந்த பொண்ணு மேலையும் எந்த அஃபெக்ஷனும் எனக்கு வராது, சரியா? இப்போதைக்கு என்னோட ஃபோக்கஸ் படிப்பு படிப்பு படிப்பு. நான் இன்னும் படிக்கணும், நல்ல லைஃப்ல நிறைய அச்சீவ் பண்ணணும், அதுதான் ஆசைப்படுறேன். இந்த கல்யாணம், லவ், அது இதுல எல்லாம் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண இப்போதைக்கு எனக்கு நேரம் இல்லை. போதுமா?
இப்போ தான் நேரம் இல்ல, நாளைக்கே நேரம் வந்துட்டா நீங்க லவ் பண்ணலன்னு என்ன? எனக்கு டைம் நிறையவே இருக்கு, நான் உங்களை லவ் பண்ண தான் செய்வேன். உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு கார்த்திக். லைஃப் பார்ட்னர்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் மனசுல ஒரு திங்கிங் இருக்கும், அப்படிதானே? உங்களுக்கும் இருக்கும் கண்டிப்பா. நீங்க வெளியே சொல்ல மாட்டேங்க, நான் வெளியே சொல்றேன், அவ்வளவுதான். நாம என்னெல்லாம் என் மனசுல நினைச்சனோ அந்த மாதிரி 100%க்கு 1000% நீங்க இருக்கீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களே விலகி போனா கூட நான் உங்களை விடுறதா இல்ல. இந்த வகையிலேயாவது உங்களை பின் தொடர்ந்துட்டு தான் இருப்பேன். ஏன் கார்த்திக், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. பிடிக்காத பொண்ணுக்காக இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? அது இல்லாம நான் தெரிஞ்சோன்னே அந்த ஒரு செகண்ட் நீங்க துடிச்சது நான் என் கண்ணால பார்த்தேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன ஒண்ணு நம்ம ஏன் வெளியே சொல்லணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டிங் அப்படிதானே? பொதுவா இந்த விஷயத்துல ஆம்பளைங்க தான் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு எல்லாமே தலைகீழ இருக்கு. நான் தான் ப்ரப்போஸ் பண்ணணும், நான் தான் உங்க பின்னாடி அலைய வேண்டியதா இருக்கு. I think உங்க பரத்தால எப்பவும் அலைஞ்சிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே?
Don't be silly birds, okay? இந்த மாதிரி என் பெர்த்தலை அலைய வைக்கணும் அப்படின்னு நான் எப்பவும் நினைச்சதில்ல, யாரையும் நினைச்சதில்ல. உன்கிட்ட நான் என் பின்னாடி அலையன்னு எதுவும் சொல்லலையே. என்னை விட்டு போன்னு தான் சொல்லுகேன்.
இங்க பாருங்க கார்த்திக், தயவு செஞ்சு என்னை அலைய விடாதீங்க. நமக்கு டைம்லாம் அந்த அளவு இல்ல, ஓகேவா? என்ன புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆக போறோம்.
கிறுக்குத்தனமா உளறிட்டு என் பெருத்தால கிறுக்குத்தனமா அலைஞ்சிட்டு இருக்காத. எனக்கு கல்யாண லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல. சொன்னா உனக்கு புரியாது. திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்க. உனக்கு பைத்தியம் எதுவும் பிடிச்சிட்டா?
ஆமா கார்த்திக், பைத்தியம் தான், அது உண்மைதான். உங்க மேல பைத்தியம். உங்ககிட்ட பேசணும், பழகணும், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை எனக்கு.
இதுக்கு மேலேயும் உன்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன், என்னைய பைத்தியக்காரன்னு ஆக்குனாலும் ஆக்கிருவேன். ச்சே, ஐயோ பாவமாச்சே, ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா எதுல இதுல விளையாடணுங்கிறதே இல்ல.
கார்த்திக், நீங்களே என்ன விட்டு போனாலும் நான் உங்க பின்னாடி பிறந்துட்டு தான் இருப்பேன். நீங்களா என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்றது வர. நீங்க வேணா பாருங்க, இப்ப உங்களுக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம், கூடிய சீக்கிரம் பிடிக்கும். பிடிக்க வைப்பா இந்த மகா.
சரியான லூசா இருக்கும் போல, சொன்னதே சொல்லிட்டு இருக்கு.
போங்க கார்த்திக் போங்க. கூடிய சீக்கிரம் இந்த மகாவை தேடி வர வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. Wait and see.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?